அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு நாங்கள் எப்படி போயிருந்தோம் அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் பற்றின வரலாறை ஒரு பதிவாக போட்டிருப்பேன். அந்த பதிவை இன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு என் கார்டில் வீடியோ கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரெயினில் தான் போயிருந்தோம். காட்பாடி ஜங்ஷனில் இரவு ஒன்பதரை மணிக்கு திருவனந்தபுரம் மெயில் ஏறி காலையில் ஏழு மணிக்கெல்லாம் திருப்புணுதுரா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். எர்ணாகுளம்லேயும் இறங்கலாம், ஆனால் அங்கேருந்து சோட்டானிக்கரை ரொம்ப தூரம். அதனால் நாங்கள் திருப்புணுதுரா ரயில்வே ஸ்டேஷன்லேயே இறங்கிட்டோம். இங்கேருந்து சோட்டானிக்கரை ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். சோட்டானிக்கரைக்கு ஆட்டோ பிடிச்சி போயிட்டோம். கோவில்லேயே கொண்டு போய் இறக்கிட்டாங்க. கோவிலுக்கு சொந்தமான ரூமை தான் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் சபரிமலை சீசன் அப்படின்றதுனால ரூம் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. அதனால கோவில் பக்கத்தில் கார்த்திகேயா ரெசிடென்சின்னு ஒரு ரூம் இருந்தது. இங்கே பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூபாய் இந்த ரூமுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, ரூம் ரொம்ப நீட்டாக இருந்தது. நாங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கே கேரளா சாரீ தான் ட்ரெடிஷ்னல் அப்படின்றதுனால நானும் கேரளா சாரீ தான் கட்டியிருந்தேன். சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு இந்த மாதிரி ஒரு பட்டு துணியும் ஒரு கட்டி வெல்லமும் கொடுத்து நம்ம மனசார என்ன பிரார்த்தனை செய்தாலும் அது உடனே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கோவிலுக்கு பக்கத்துலேயே கடைகள் இருந்தது. அதை வாங்கிட்டு கூடவே அம்பிகைக்கு விளக்கேத்துறதுக்கு எண்ணெயும் பூவும் வாங்கியிருந்தோம். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் தான் அந்த பக்கத்தில் இருந்த கடைகள். கோவிலுக்குள்ளே நுழையும் பொழுதே இந்த நாலு வரி மந்திரத்தை சொல்லிட்டே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா. கோவிலை சுற்றியும் இந்த மந்திரம் மட்டும்தான் நம்ம காதுகளில் ஒலிச்சிட்டே இருக்கும். விஷ்ணுவும் மகாலட்சுமியும் வேறு வேறு இல்லை, ஒருவரே அப்படின்றது தான் இந்த மந்திரத்துடைய பொருள். கோவிலுக்குள்ள போனதும் தேவஸ்தானம் வழிபாடு கவுண்டர் இருக்கும். அங்கே நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னோம் அப்படின்னா அதை ஒரு சீட்டில் எழுதி கொடுப்பாங்க. அதை அந்த பட்டு துணி வெள்ளத்தோடு சேர்த்து மூலஸ்தானத்தில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கும் நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கும் சேர்த்து அர்ச்சனை செய்திருவாங்க. இந்த கவுண்டர் பக்கத்திலேயே நிறைய வெள்ளை வேஷ்டி கட்டினவங்க இருப்பாங்க. அவங்க தேவஸ்தானத்துக்கு உதவியாக இருக்கிறவங்க. எங்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் தமிழ்நாடா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னோம். எங்களை கூட்டத்தோடு நிற்க விடாமல் தனியாக ஒரு ரூட்டில் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நாங்கள் கூட இதுக்கு காசு வாங்குவாங்களோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் காசுலாம் எதுவும் வாங்கலை, ஃப்ரீயாக தான் உள்ளே போனோம். அம்பிகையை ரொம்ப பக்கத்தில் நின்று பார்த்தோம். எங்கள் மன திருப்தியாக ரொம்ப நேரம் நின்று பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். அம்பிகை வெள்ளை நிற ஆடை உடுத்தி சரஸ்வதி தேவியாக அழகாக காட்சி கொடுத்தாங்க. அடுத்ததாக கீழ்காவு பகவதி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம். நேற்று கதையில் சொல்லியிருப்பேன்ல, காளி தேவி உருவெடுத்த இடம் அது இதுதான். அதே மாதிரி இந்த மரத்தில் தான் அந்த பேய்களை அடித்து வைப்பாங்க. இந்த மரம் பார்க்கும் பொழுதே அவ்வளோ பயமாக இருந்தது. இந்த மரம் முழுக்க பெரிய பெரிய ஆணிகளை அடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த ஆணி பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ஆணிலாம் கிடையாது, ஒரு ஆள் ஒசரத்துக்கு அந்த ஆணிகள் இருந்தது. கூடவே நிறைய பொம்மைகளை ஆணி வச்சு அடிச்சு வச்சிருந்தாங்க.
அடுத்ததாக நாங்கள் கீழ்காவு பகவதி அம்மனையும் தரிசனம் செய்துட்டு வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் இரவு செய்யக்கூடிய குருதி பூஜை பிரசாதம் இந்த இடத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. குருதி பூஜை பிரசாதத்தை குடிக்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி கேட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பாட்டில்கள்லையும் ஊற்றி கொடுக்குறாங்க. நானும் என் கணவரும் மட்டும்தான் கோயிலுக்கு போயிருந்தோம். அதனால வீட்டில் இருக்கவங்களுக்கு வேணும் அப்படின்றதுனால நாங்கள் ஒரு பாட்டிலில் வாங்கிக்கிட்டோம். நாம் என்ன மனசில் நினச்சி இந்த மரத்தை சுற்றி வலம் வரோமோ அந்த விஷயம் உடனே நடக்கும் அப்படின்னு சொன்னதுனால இந்த மரத்தை நாங்கள் சுற்ற ஆரம்பித்தோம். இதுதான் குருதி குளம். நேற்று கதையில சொன்னேன்ல, அந்த குளம் தான் இது. உள்ளே போக அலோட் கிடையாது, அதனால பூட்டி வச்சிருந்தாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான வழிபாட்டுக்கு தான் வரப்போகிறோம். இதுதான் வெடி வழிபாடு அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழிபாடு அவசியம் எல்லாரும் செய்யணும் அப்படின்னு இல்லை, விருப்பப்பட்டா செய்யலாம். நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டிகள்லாம் அகலும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த கோவிலில் இந்த வழிபாடு ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. ஒரு சிலர் ரெசிப்ட் வாங்கிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. நான் வீடியோ பிடிக்கணும் அப்படின்றதுனால இங்கே நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். வெடி மருந்து எல்லாம் ஃபில் பண்ணிட்டு எத்தனை பேர் ரெசிப்ட் வச்சுருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி வெடி வைப்பாங்க.
கிளாப் தட்டு, கிளாப் தட்டு.
எங்கள் வீட்டில் இருக்க அத்தனை உறுப்பினர்களுக்கும் நாங்கள் வெடி வச்சுட்டு வந்தோம். கோவில் விட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா கல்யாணம் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையான முறையில் அழகாக திருமண சடங்கை நடத்திட்டு இருந்தாங்க. பாருங்க, நடுவில் ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு பொண்ணும் மாப்பிள்ளையும் வலம் வந்துட்டு இருக்காங்க. பொண்ணும் ரொம்ப கிராண்டாக சாரீ கட்டலை, அதே மாதிரி மாப்பிள்ளையும் ரொம்பவே சிம்பிளாக இருந்தார். இதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, ஆண்கள் கண்டிப்பாக வேஷ்டியும் அதே மாதிரி பேண்ட்டும் போட்டுட்டு வரலாம். ஆனால் ஷார்ட்ஸ் லுங்கி அலோட் கிடையாது. அதே மாதிரி மூலஸ்தானத்துக்குள்ளே போகும்பொழுது சட்டை அணியக்கூடாது. பெண்கள் பார்த்தீங்கன்னா சாரீ, ஆஃப் சாரீ, சுடிதார் இதெல்லாம் போட்டுட்டு வரலாம். ஆனால் ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் அலோட் கிடையாது. இந்த கோவிலில் இருக்கும்பொழுது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்தது. நாங்கள் காலையிலே போயிட்டதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நேரம் ஆவ ஆவ கூட்டம் ஜாஸ்தியாக ஆச்சு. காலையில் தரிசனம் முடிச்சிட்டோம். கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டுட்டு கோவிலை வலம் வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடம் இப்போ பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருக்குது. ஆனால் ராத்திரி இங்கே முழுக்க தீபம் ஏற்றி ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கோவிலை சுற்றி வலம் வந்துட்டு இருந்தோம். அப்போ இங்கே ஒரு மரம் இருந்தது. இது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவழமல்லி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனுடைய மரம் தான் இங்கே வழிபட்டுட்டு இருக்காங்க. தீபம்லாம் ஏற்றி இந்த மரத்தை வலம் வராங்க. இந்த மரம் வழிபட காரணம் என்ன அப்படின்றது தெரியல. ஒருவேளை நேற்றைய வரலாறுல பார்த்துருப்போம், கண்ணப்பனுடைய மகள் பேரு பவளம். அதனால தான் இந்த பவழமல்லியினுடைய மரத்தை வழிபடுறாங்களோ என்னவோ தெரியல. அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே ஈஸ்வரனுடைய கோவிலும் இருந்தது. மூலஸ்தானத்துக்குள்ள வீடியோ பிடிக்கக்கூடாது அப்படின்றதுனால வீடியோ பிடிக்க முடியல. நாங்க கோயிலுக்கு போயிருந்த அன்னைக்கு பிரதோஷம் அப்படின்றதுனால அன்று ஈஸ்வரனுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. அன்று ஈஸ்வரனையும் மனதார பிரார்த்தனை செய்துட்டு வந்தோம். உள்ளேயே ஐயப்பன் கோவிலும் இருக்கு. இந்த ஐயப்பன் ரொம்பவே வித்தியாசமா இருந்தாரு. ஐயப்பனுடைய சிலையை வெள்ளியில வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க.
கோவிலில் மேல்காவு பகவதி அம்மன், கீழ்காவு பகவதி அம்மன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வாங்கியிருந்தோம். நடுவில் அச்சரம்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு எந்திரம் பதிச்சு கொடுக்குறாங்க. அடுத்ததான் இந்த மாதிரி திருஷ்டி பொம்மை வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த பொம்மையை வீட்டினுடைய வெளிவாசற்படியில் மாட்டி வைக்கணும். இப்படி மாட்டி வைக்கிறதுனால எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளே வராது அப்படின்னு சொன்னாங்க. இது குருதி பூஜை பிரசாதம். அதே மாதிரி கயிறும் வாங்கியிருந்தோம். பகவதி அம்மன் கோவிலில் பூஜைகள் செய்து கொடுத்த கயிறு அது. இந்த கயிறை நம்ம கையில் கட்டிக்கிறதுனால கண் திருஷ்டிகள் அகலும். அதே மாதிரி எந்த ஒரு துஷ்ட சக்தியும் கிட்ட வராது. இது இந்த கோயிலில் கிடைக்கிற பிரசாதம். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கொடுக்குற அரவண பாயாசம் டேஸ்ட்ல தான் இந்த பிரசாதமும் இருந்தது. அடுத்ததாக கோவிலில் அக்ஷய பாத்திரம் ஒன்று வாங்கியிருந்தோம். பகவதி அம்மன் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி நல்லா பெரிய சைஸ்ல இந்த மாதிரி அக்ஷய பாத்திரம் வச்சிருப்பாங்க. ஒரு அக்ஷய பாத்திரம் முழுக்க அரிசியும் இன்னொரு அக்ஷய பாத்திரம் முழுக்க நெல்லையும் நிரப்பி வச்சிருந்தாங்க. இந்த அக்ஷய பாத்திரத்தை வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்யறதுனால தனம் தானியத்திற்கு குறைவு இருக்காது. காலையில் தரிசனம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஆப்போசிட்லேயே ஒரு ஹோட்டல் இருந்தது. அங்கே புட்டும் கடலைக்கறியும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அடுத்ததாக ஒரு கட்டஞ்சாயா குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியம் நாங்கள் ரொம்பவே ஹெல்த்தியான சாப்பாடு தான் சாப்பிட்டோம். கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான மட்டரிசி சாப்பாடு தான் சாப்பிட்டோம். மட்டரிசி பிடிக்காதவங்களுக்கு நம்ம ஊர் ரைஸும் இருக்குது. அதிகம் காரம் இல்லாத நல்ல ஒரு சாப்பாடு. குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி தான் கொடுப்பாங்க. அதுவும் பதிமுகம் போட்ட மூலிகை தண்ணீர் தான் கொடுப்பாங்க. சாதா தண்ணி மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்ல எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரவு ஏழு மணிக்கு திரும்பவும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இடி மின்னலோட நல்ல மழை பெஞ்சு விட்டுருந்தது. பாருங்க, நல்ல கூட்டம். சாமியை பார்க்கறதுக்கு லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. நாங்க சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நாங்க உள்ள போகும்பொழுது கூட்டமே இல்லாம இருந்தது. இப்ப பார்த்தா இவ்வளோ கூட்டம் நிக்குது. காலையில இந்த இடம்லாம் சாதாரணமா இருந்ததா பார்த்திருப்பீங்க. இப்போ அகல் விளக்கு தீபம்லாம் ஏற்றி ஜெகஜோதியா காட்சி அளிக்குது பாருங்க. எட்டரை மணிக்கு குருதி பூஜை ஆரம்பிச்சிடும். நாங்க குருதி பூஜையில கலந்துக்கல. ஏன்னா இரவு பதினோரு மணிக்கு எங்களுக்கு எர்ணாகுளத்துல ட்ரெயின் ஏறணும். பூஜையை பத்தி விசாரிக்கிறதுக்கு தான் வந்தோம். அடுத்த முறை குடும்பத்தோட வந்து குருதி பூஜையில கலந்துப்போம். மாலை தரிசனத்துக்கு நாங்கள் போயிருக்கும்பொழுது அங்கே ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருந்தது போல. அந்த பொண்ணை அவங்க அம்மா பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்து பேசாம அந்த பொண்ணு பக்கத்துல யாருக்கிட்டயோ பார்த்து பேசிட்டு இருந்துச்சு. நானும் யார் கூட தான் பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா பக்கத்துல யாருமே இல்லை. அப்பதான் என் கணவர் சொன்னாரு, அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு போல, இந்த பூஜைக்கு கலந்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரத்துல எனக்கு கதியே கலங்கி போயிடுச்சு. நல்ல மழைங்க. மழை நின்ன உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். இதை ஒரு விளாகாக தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கோவிலை நான் ஓரளவுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏதாவது குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிருங்க. நீங்களும் இந்த கோவிலில் போய் ஒரு முறையாவது தரிசனம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.